வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி லேடிஸ், சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி பெண்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, உங்க வாழ்நாள் முழுசும் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் இருந்துச்சு, வாழ்க்கையில என்னென்ன மாதிரி கஷ்டங்கள் இருந்துச்சு, என்னென்ன சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணீங்க, உங்களோட லவ் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி வாழ்க்கையில பிரச்சனைகள் இப்ப இருக்குங்க, இல்லை பல பிரச்சனைகள்ல நாங்க உழண்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர்றது எப்படி, இப்படி பல விஷயங்கள். அதுக்கும் மேல எங்க வீட்டுல ஒரு சிம்ம ராசி லேடி இருக்காங்க, சிம்ம ராசி குழந்தை இருக்கு, என் ஒய்ஃப் சிம்ம ராசி, இவங்களெல்லாம் நாங்க எப்படி டீல் பண்ணணும், என்ன பண்ணி அவங்கள நாங்க சமாளிக்க முடியும் இப்படின்ற பல விதமான கேள்விகளுக்கு இந்த பதிவுல தீர்வு இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல சிம்மத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் அவங்களோட ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர் என்ன அப்படின்னா டாமினேட்டிங் பர்சனாலிட்டிஸ். நல்லா டாமினேட்டிங்காக இருப்பாங்க. ரொம்ப ஒரு அதிகாரப்பூர்வமா, ஒரு அதிகார துணிவோட அவங்களோட பிஹேவியர் எல்லாமே இருக்கும். அப்படின்னா ஒரு மிடுக்கான தன்மை அப்படின்றது இருக்கும். நல்ல ஆற்றல் நிறைஞ்சவங்க, ஆஹ் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பராக்கிரமசாலிகள், திறமை வாய்ந்தவங்க அப்படின்றது சொல்லலாம். இவங்களுக்கு நல்ல எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இயற்கையாகவே உண்டு. பொதுவாகவே சிம்மம் கட்டளை இடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத உங்களுக்கு பிடிக்கும். யார்கிட்டயும் கையை கட்டிட்டு வேலை செய்ய சிம்மத்துக்கு பிடிக்கிறது இல்லை. மற்றவங்களுக்கு ஆர்டர் போடுறது, ஏ நீ அதை செய், நீ இதை செய், இந்த வேலை செய், இந்த வேலை செய், இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி ப்ராப்பகேட் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எது ஒன்றுத்தையும் டைரெக்டாக பேசுவாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ். எதையுமே வந்து இங்கே ஒருத்தவங்க கிட்ட நல்லபடியாக பேசிட்டு பின்னாடி போயிட்டு அவன் சரியில்லை, அந்த மாதிரியான ஒரு மட்டமான கேரக்டர் சிம்மத்துக்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்னா. துணிவு ரொம்ப ஜாஸ்தி, தைரியம் ஜாஸ்தி, துணிவே துணை அப்படின்றது பல